வணக்கம். எல்லா பேரண்ட்ஸுமே தங்களோட குழந்தைகளுக்கு வந்துட்டு சரியான வளர்ச்சி, முன்னேற்றத்துக்கு தேவையான விட்டமின்ஸ், அப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு சத்தான சாப்பாட்டை, ஆரோக்கியம் இருக்கிற சாப்பாட்டை கொடுக்கணுன்னு தான் எல்லாருமே விரும்புகிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு வந்துட்டு நம்ம வந்து சர்க்கரை வந்து ஜாஸ்தி சேர்க்குறோம். இப்போ வந்து நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நம்ம ஊர்களில் நம்ம அப்பா அம்மாலாம் பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து இந்த வெள்ளை சர்க்கரை, அஸ்காங்கிற இந்த வெள்ளை சர்க்கரை வந்து ஜாஸ்தி புழக்கத்தில் இல்லை. நம்ம வந்து நம்மளோட இளம் பிராயத்தில் கூட நம்ம வந்துட்டு சுக்கு காப்பி, கருப்பட்டி காப்பி, வெறும் நாட்டு சக்கரை காப்பி, இந்த மாதிரி தான் நம்மெல்லாம் குடிச்சிருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நம்ம ஜாஸ்தி அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து செய்கிற பலகாரங்கள் எதுவுமே வந்துட்டு வெள்ளை சர்க்கரையை ஆட் பண்ணி ஜாஸ்தி இருக்காது. எல்லாமே பார்த்திங்கன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி அந்த மாதிரி இதை மட்டும்தான் தருவாங்க. இப்போ இந்த வெள்ளை சர்க்கரை வந்து குழந்தைகளுக்கு ஏன் எதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெறும் அமிலங்களை உள்ளடக்கிய ஒரு குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கிற சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரை, அவ்வளோதான். இந்த சர்க்கரையில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே ஒரு சத்தெல்லாம் கிடையாது. இது வந்து குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்துட்டு கம்மி பண்ணுது. அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நோய் விளைவிக்கிற ஆபத்தை ஜாஸ்தி பண்ணுது. குழந்தைகளுக்கு நம்ம இந்த முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இந்த ஒரு வயசுக்குள் வரைக்குமே நம்ம உப்பு சர்க்கரை ரெண்டுமே எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கம்மியாக கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி ஜாஸ்தியாக ஆரம்பத்துலேருந்தே சர்க்கரை கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு உடல் பருமன், அது சம்மந்தமாக வர்ற பிரச்சனைகளெல்லாம் அவங்க ஒரு ஏஜ் வரும்போது வரும். மேபி நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம குழந்த 2 வருஷத்தில் இருக்குது அப்படிங்கும்போது அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் அதே குழந்தை வந்துட்டு ஒரு 30 வருஷம் 40 வருஷம் ஆகும்போது இப்போ கொடுக்குற அந்த ஃபுட்டோட அந்த சர்க்கரையோட இது எல்லாமே வந்துட்டு அப்போ பாதிப்பை ஏற்படுத்தும். அப்புறம் இந்த சர்க்கரை மிகுந்த உணவுகள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஃப்யூச்சரில் வந்துட்டு இதய நோய் ஆபத்து வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சாப்பாட்டில் வந்துட்டு நம்ம சர்க்கரையை நம்ம எல்லாத்துக்குமே சாப்பிடும்போது அந்த பல் சொத்தை, அப்புறம் வந்துட்டு புதுசாக முளைக்கிற பற்களுக்கு வந்துட்டு சேதம், இந்த மாதிரியெல்லாம் ஆகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு ஒரு சாப்பாட்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் அவங்க வந்து இந்த இனிப்பு இதுக்கு வந்துட்டு இதாயிடுறாங்க. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம குழந்தைகளுக்கு வந்துட்டு சர்க்கரை கலந்து செய்கிற ஸ்வீட்ஸையோ, சர்க்கரை அதாவது இப்போ வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்குற எல்லா இதுலேயுமே சர்க்கரையோட அளவை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கறது நல்லது. நான் இனியும் வந்துட்டு நம்ம சர்க்கரைக்கு பதிலாக என்ன ஆல்டர்னேட்டிவாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், அதை வந்து எப்படி குறைச்சிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். Thank you.